ஆசியாவின் மிக சிறந்த உயிர்ச்சூழல் மண்டலங்களில் ஒன்றாக நீலகிரி உயிர்ச்சூழல் மண்டலம் திகழ்கிறது. இந்தியாவில் உள்ள பதினான்கு உயிர்ச்சூழல் மண்டலங்களில் பாதுகாப்பு, இயற்கை நில அமைப்பு உட்பட பல்வேறு சாராம்சங்களின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதன் முதலில் ஆசிய அளவில் உயிர்ச்சூழல் மண்டலமாக நீலகிரி அறிவிக்கப்பட்டது. இதனால் நீலகிரி உயிர்ச்சூழல் மண்டலத்தில் பல்வேறு ஆராய்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக வன உயிரின ஆராய்ச்சியாளர்கள் அர்னோப் சக்கரவர்த்தி, மொய்னுதீன், பனானி பட்டாச்சாரி, அபினேஷ், சாம்சன் மற்றும் சாதிக் அலி ஆகியோர் சமீபத்தில் நீலகிரியில் பூச்சி இனங்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் சூழலியல் முக்கியத்துவம் வாய்ந்த நீலகிரியில் இரண்டு ஒளிராத மின்மினி பூச்சி இனங்கள் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவை லாமெலிபால்போட்ஸ் குறும்பா மற்றும் லாமெலிபால்போட்ஸ் டெப்ரிசாமா ஆகிய இரண்டு இனங்கள் ஆகும். குறும்பர் என்பது பழங்குடியின மக்களின் பெயராகும். இந்த கண்டுபிடிப்பு சர்வதேச வெப்பமண்டல பூச்சி அறிவியல் இதழான ஸ்பிரிங்கர் நேச்சர் குழுவில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்திய வேளாண் ஆராய்ச்சிக் கழகம் மற்றும் நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் உள்ள இந்திய மண் மற்றும் நீர்வள பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் பிரதம மந்திரி தன் தானிய கிருஷி யோஜனா இயக்கத்தின் கீழ் இயற்கை வேளாண்மை இயக்கம் மற்றும் பயிர் இயக்கம் பற்றி விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி பட்டியலினத்தவருக்கான துணை திட்டத்தின் ஒரு பகுதியாக நடைபெற்றது. இதன் மூலம் மலைப்பகுதிகளில் உள்ள விவசாயிகளின் பங்கு மற்றும் நிலையான வேளாண் வளர்ச்சிக்கான மையத்தின் பங்களிப்பு குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. காலநிலை மாற்றத்தின் பாதகமான விளைவுகளை எதிர்கொள்ள மண்ணின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மலைப்பகுதிகளில் நிலையான வேளாண்மையை ஊக்குவிக்க வேண்டும். ரசாயன உரங்களால் மண்வள பாதிப்பு உள்பட பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இயற்கை வேளாண்மையை ஏற்றுக்கொள்வது மண்ணின் வளம் மற்றும் நீண்டகால உற்பத்தி திறனை மேம்படுத்துவதில் முக்கியமானது. இயற்கை விவசாய நிலங்களின் வழக்கமான விவசாய நிலங்களை விட அதிக பல்லுயிர் பெருக்கம் காணப்படுகிறது. பஞ்சபூதங்களையும் பாதிக்காமல் இயற்கை முறையில் வேளாண்மை செய்யும் பொழுது தரம் நமது அடுத்த தலைமுறைக்கு நஞ்சற்ற வேளாண் முறையை தருவதோடு ஆரோக்கியமான உணவுக்கு வழிவகை செய்கின்றோம். விவசாயிகள் விளைநிலங்களில் ஆண்டு முழுவதும் ஒரே மாதிரியான பயிர் வகைகளை சாகுபடி செய்வதை தவிர்த்து சுழற்சி முறையில் பயிர்களை தேர்வு செய்து சாகுபடி செய்தால் கூடுதல் மகசூல் கிடைக்கும் என விவசாயிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். சர்வதேச சுற்றுலா ஸ்தலமான நீலகிரியில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் மலை ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு முதல் மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூர் வரை மலை ரயில் இயக்கப்பட்டது. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் உதகை வரை நீட்டிக்கப்பட்டு மலை ரயில் இயக்கம் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து நூற்றாண்டை கடந்த மலை ரயிலுக்கு கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு யுனெஸ்கோ அமைப்பு பாரம்பரிய அந்தஸ்தை வழங்கியது. மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூர் வரை நீராவி என்ஜின் மூலம் மலை ரயில் இயக்கப்படுகிறது. இதில் சுற்றுலா பயணிகள் ஆர்வமுடன் பயணம் செய்து வருகின்றனர். இந்த மலை ரயிலின் நூற்றி பதினேழாவது தினம் உதகை ரயில் நிலையத்தில் கொண்டாடப்பட்டது. நீலகிரி மலை ரயில் பாதுகாப்பு சங்க சார்பில் சுற்றுலா பயணிகளுடன் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. மேலும் சுற்றுலா பயணிகளுக்கு இனிப்பு மற்றும் கேக் வழங்கி வரவேற்பளித்தும் நீலகிரி மலை ரயில் சிறப்புகள் குறித்து துண்டு பிரசுரங்களும் வழங்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள அரசு பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் நான்காவது புத்தக திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த புத்தக கண்காட்சியை தமிழக அரசு கொறடா க ராமச்சந்திரன் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு ஆகியோர் தொடங்கி வைத்து பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து தப்பாட்டம் மற்றும் மங்கள இசையுடன் புத்தக கண்காட்சி தொடங்கியது. அதில் பள்ளி மாணவர்கள் தங்களுக்கு பிடித்த புத்தகங்களை வாங்கும் விதமாக நூற்று ஐம்பது ரூபாய் மதிப்பிலான கூப்பன்களும் வழங்கப்பட்டது. இரண்டாம் தேதி வரை பத்து நாட்கள் நடைபெறும் இந்த புத்தக கண்காட்சிக்காக ஐம்பத்தி நான்கு அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அரங்குகளிலும் வரலாறு, இலக்கியம், சிறுகதைகள், கட்டுரைகள், நாவல்கள், பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு தேவையான புத்தகங்கள், டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு தயாராக உதவக்கூடிய புத்தகங்கள், அரசியல் தலைவர்களின் வாழ்க்கை வரலாறு குறித்த புத்தகங்கள் என ஏராளமான தலைப்புகளில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் இருளர், தோடர், கோத்தர், குறும்பர் உள்ளிட்ட ஆறு வகையான பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களது குழந்தைகள் படிப்பதற்காக இருபத்தைந்து பழங்குடியினர் அரசு உண்டுறைவிட பள்ளிகள் செயல்பட்டு வரும் நிலையில் முதுமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள கார்குடி அரசு பழங்குடியினர் உயர்நிலைப் பள்ளியில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குறும்பர், காட்டுநாயக்கர் மற்றும் இருளர் இனத்தை சார்ந்த பழங்குடியின மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளிக்கு திடீரென சென்ற நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு பள்ளியில் ஆய்வு செய்தார். மாணவர்களுக்கு வழங்க தயார் செய்யப்பட்டிருந்த மதிய உணவை ஆய்வு செய்து பழங்குடியினர் மாணவர்களுக்கு உணவை பரிமாறினார். அதன் அதன் பின்னர் தானும் அந்த உணவை மாணவர்களுடன் அமர்ந்து சாப்பிட்டார். அப்பொழுது பழங்குடியின மாணவர்களிடம் உணவு முறையாக வழங்கப்படுகிறதா என்பது குறித்து விசாரித்தார்.